அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்க, வாங்க.
அண்ணா நம்ம பேருங்கண்ணா?
செந்தில்குமாருங்கண்ணா.
ஓகேண்ணா, நம்ம கடை பேருங்கண்ணா?
A1 hotel.
ஓகேண்ணா, நம்ம A1 ஹோட்டலில் என்னென்ன கிடைக்கும்?
தயிர் சாப்பாடு, தக்காளி சாப்பாடு, லெமன் சாப்பாடு, புதினா சாப்பாடு, சாம்பார் சாதம், பீடா வகைகள்லாம் கிடைக்கும்.
ஓகே, லெமன் சாப்பாடு, புதினா சாப்பாடு, சாம்பார் சாதம், ஓ, இது எல்லாமே வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆ ஆமாங்க.
ஓகேண்ணா, நம்ம கடைக்கு நம்ம எத்தனை மணிக்கு வந்தால் இதெல்லாம் சாப்பிட்லாங்கண்ணா?
இதெல்லாம் 12 மணிக்கு ரெடி ஆயிருங்க.
ஓ, 12 மணிக்கெல்லாம் ரெடி ஆயிரும்.
ஆ ரெடி ஆயிருங்க.
ஓகேண்ணா, நம்ம கடை எங்கண்ணா லொக்கேட் ஆகிருக்கு?
ஐயன் காட்டூருங்க, ஓமலூர் ரோட்டில் ஐயன் காட்டூர் பஸ் ஸ்டாப் விட்டீங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
தேங்காய்கார பில்டிங்னு சொல்லுவாங்க.
ஓகே, இந்த பில்டிங்கில் தான் வந்து இருக்குது நம்ம கடை.
ஆமாங்க.
நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா A1 பீடா ஸ்டால். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கல்மீனும் கிடைக்குமா?
ஆ 5 மணிக்கு ரெடி ஆயிருங்க.
ஓ, 5 மணிக்கு கல்மீனும் கிடைக்கும்.
ஆ ஆமாங்க.
இப்போ மதியானம் பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு வந்தால் இந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்லாம்.
ஆமாங்க. ஒயிட் சாப்பாடு, மீன் குழம்பு, கால் குழம்பு,
ஆ, மீன் குழம்பு, கால் குழம்பு பாருங்க, எல்லாமே இருக்கு.
பணியாரம்.
பணியாரமும் சூப்பர்ண்ணா.
ஆமாங்க.
இப்போ நம்ம இப்போ இருக்க இடங்கண்ணா?
ஐயன் காட்டூருங்க.
ஓ, ஐயங்காட்டூர். ஐயங்காட்டூர் எங்கண்ணா இருக்கு?
கொங்கனாபுரம் போகிற சாலையில் பஸ் ஸ்டாப்புகிட்டே இருக்குங்க.
ஓகேண்ணா, இப்போ இது பார்த்தீங்கன்னா சங்கிரி பைபாஸுங்களா? அது சங்கிரியிலேருந்து ஓமலூர் ரோடு.
பைபாஸுங்க. ஓமலூர் ரோடுங்க அது.
இங்கே பார்த்தீங்கன்னா ஐயங்காட்டூர் இது பஸ் ஸ்டாப்பு.
ஆமாங்க
ஓ, பஸ் ஸ்டாப்புக்கு அப்படியே ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம கடை வந்துருக்கு.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா, நம்ம அப்படியே உள்ள போய் பார்க்கலாங்களா கடைக்குள்ள?
ஆ பார்க்கலாங்க.
சரி வாங்கண்ணா. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சாப்பாடு கட்டிட்டு இருக்கிறேங்க. இதுதாங்க ஆஃப் சாப்.
ஓகேண்ணா, நம்ம கடையில் சாப்பாடு எவ்வளோங்கண்ணா?
50 ரூபாங்க.
50 ரூபாய்ங்களா? Super super. நம்ம கடைக்கு எத்தனை மணிக்குண்ணா வந்தால் சாப்பாடுலாம் கிடைக்கும்?
12 மணிக்கு ரெடி ஆயிருங்க.
ஓ, 12 மணிக்கு வந்தால் சாப்பாடு கிடைக்கும். இப்போ சாப்பாட்டுக்கு என்னென்ன வச்சு கொடுக்குறீங்க?
ஆமாங்க. என்ன பொரியலுங்க, கடலக்கொட்டை சட்னி, ஊறுகாய், சாம்பார்.
சாப்பாட்டுக்கு என்னென்ன வச்சு கொடுத்துட்டு இருக்கீங்க? ஓகே, ஊறுகாய், இதெல்லாமே, சாம்பார். எங்கண்ணா எங்கே இருக்கு? ஓ, சட்னிங்களா அது?
ஆ கடலக்கொட்டை சட்னி, பொரியல்,
கடலக்கொட்டை சட்னி, அதுக்கப்புறம் பொரியல், அதுக்கப்புறம் அப்பளம் வேணா, அப்பளம், மோர் அங்கே இருக்கு.
அப்பளம், மோர், ரசம், புளிக்குழம்பு, சாம்பார்.
ஓ, ரசம், புளிக்குழம்பு, சாம்பார். ஸோ இதெல்லாமே வச்சு ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க. வெரைட்டி ரைஸும் இருக்குது.
அது என்னென்ன இருக்கு?
புதினா சாதம், லெமன் சாதம், தயிர், தக்காளி,
புதினா சாதம், லெமன் சாதம், தயிர், தக்காளி. Okay okay okay. இது என்ன சாப்பாடுன்னா லெமன் சாப்பாடுங்களா?
லெமன் சாப்பாடு,
லெமன் சாப்பாடு. பக்கத்தில் இருக்குதுங்கன்னா
தக்காளி சாப்பாடு, தயிர் சாப்பாடு,
தக்காளி சாப்பாடு, தயிர் சாப்பாடு,
புதினா சாப்பாடு.
புதினா சாப்பாடு. இதெல்லாம் எவ்வளோங்கண்ணா கொடுத்துட்டு இருக்கீங்க?
50 ரூபாங்க.
ஆனால் 50 ரூபாய்க்கே கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆ ஆமாங்க. ஒயிட் சாப்பாடு இருக்குங்க.
ஒயிட் சாப்பாடு அதுவும் 50 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆ அதுவும் 50 ரூபாங்க.
ஓ, இங்கே இருக்குங்களா?
ம்.
சூப்பர்ண்ணா. இதெல்லாம் எத்தனை மணிக்கு வந்தால் நம்ம கடையில் வந்து?
12 மணிக்கு ரெடி ஆயிருங்க.
ஓ, எல்லாமே 12 மணிக்கு.
ஆ எல்லாமே 12 மணிக்கு ரெடி ஆயிருங்க.
ஆனால் அது மட்டும் தானே இல்லை நம்ம கடையில் வேறு ஏதாச்சும் இருக்கு?
பணியாரம் 1 மணிக்கு ரெடி ஆயிருங்க.
ஓ, பணியாரம் 1 மணிக்கு.
ஆ 1 மணிக்கு ரெடி ஆயிருங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. இங்கே டேபிளும் இருக்கும் போல, வந்து இங்கேயும் சாப்பிட்டுக்கலாம்.
ஆ இங்கேயே சாப்பிட்டுக்கலாங்க.
சரி ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க போல.
ஆமாங்க.
அண்ணா என்ன சாப்பிட்டீங்கண்ணா?
லெமன் சாப்பாடுங்க.
ஓ, லெமன் சாப்பாடு. எவ்வளோண்ணா லெமன் சாப்பாடு?
50 ரூபாய்ங்க.
50 ரூபாய்க்கு. எப்படிண்ணா ஓகேவாண்ணா? நல்லா இருக்கா?
ஓகேங்க, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. எவ்வளோ 50 ரூபாய்க்கு தகுந்த மாதிரி ரொம்ப கம்மியாக வைக்கிறாங்களா இல்லை அதிகமாக வைக்கிறாங்களா?
இல்லை, அதிகமாக தான் வைக்கிறாங்க.
அதிகமாக தான் வைக்கிறாங்க.
அதிகமாக
ஓகே ஓகே ஓகேண்ணா. டேஸ்ட்டும் பரவாயில்லையா இல்லை நல்லா இருக்கு?
டேஸ்ட் அருமையாக இருக்குது.
ஓகேண்ணா. நீங்கள் எந்த ஊருங்கண்ணா?
நான் பள்ளிப்பாளையம்
பள்ளிப்பாளையம். Okay okay. இப்போ நம்ம கடையில இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க எப்படிங்கண்ணா?
வண்டி டிரைவருங்க, நான் லாரி டிரைவர்.
ஓ, லாரி டிரைவர்னால சரி, கடையை பார்த்து அப்படியே இறங்கிங்க.
ஆமாம்,
Super super. அதுக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட் எப்படிண்ணா இருக்கு? நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்கு.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. சரி ஓகே.
புதினா சாப்பாடு ஒரு அரை பிளேட்டை புதினா கொடுங்க.
ஓ, இப்போ அடுத்தது புதினா சாப்பாடு சாப்பிட்றீங்க. அரை பிளேட். சூப்பர். அப்பா அரை பிளேட் எவ்வளோக்குண்ணா கொடுக்குறாங்க? 25ஆ? ஏங்கண்ணா அரை பிளேட் எவ்வளோ? பாருங்க, 25க்கே தராங்க.
25.
சரி, நீங்கள் புதினா சாப்பாடு சாப்பிடுங்க. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு அப்படியே சொல்லுங்க. அப்படியே நம்ம அண்ணாவை அடுத்தது கேட்கலாம் சாப்பாடு எப்படி இருக்குன்ட்டு.
சரி.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
அண்ணா நம்ம பேருங்கண்ணா?
என் பேர் சுரேஷ்.
ஓகேண்ணா. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா A1 ஹோட்டலில் என்னண்ணா என்ன வெரைட்டி ரைஸ் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
லெமன்.
ஓ, லெமன் சாப்பாடு எப்படிண்ணா இருக்கு?
அருமையாக இருக்குங்க.
ஓகே, உண்மையாலுமே இல்லை வீடியோ பார்த்துட்டு சொல்லக்கூடாது.
வீடியோ காலில் அதுக்கு அந்த இடம் எல்லாம் இல்லை, சாப்பாடு நல்லா இருக்குது.
ஓகேண்ணா, நல்லா இருக்கு.
நான் ரெகுலராக வந்து சாப்பிட்றேன்.
ஓகே, ஒரு ரெகுலரா. இப்போ நீங்கள் எந்த ஊருங்கண்ணா?
நீங்கள் எல்லாம் வெட்டு காட்டுங்க, கொங்கணாபுரம்.
ஓ, கொங்கனாபுரம் வெட்டுக்காடு.
ஆ, ஆட்டோக்காரர்.
ஓ, ஆட்டோக்காரரு. ஸோ இந்த வழியாக போகும்போது
இந்த வழியா இல்லை, இங்கே தான் வேலையே.
ஓ இங்கே தான் வேலையே பார்த்துக்கோங்க.
ஆமாம்.
நான் கூட இந்த வழியாக போகும்போதுன்னு சொன்னால் நான் அவர் வந்து இங்கே தான் ஒர்க் ஆமா. சரி ஓகேண்ணா.
ம்.
தினைக்கும்னா இங்கே நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வெரைட்டி ரைஸ் நிறைய இருக்குது. அதில் உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருக்கு?
நான் லெமன் சாதம் தான் அதிகமாக சாப்பிடுவேன், வேறு எதுவும் சாப்பிட மாட்டேன்.
ஓகேண்ணா, லெமன் தான்.
ஆமாம், எனக்கு பிடிச்சது.
சூப்பர் சூப்பர்ண்ணா. அண்ணா ரேட் எவ்வளோங்கண்ணா?
50 ரூபாங்க.
அதுக்கு ஓகேவா? கரெக்டாக இருக்குங்களா?
ஆ, கரெக்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு இறங்கி இருக்குது.
அளவுலாம் கரெக்டாக இருக்குது.
அளவெல்லாம் கரெக்டாக இருக்குது.
சரி ஓகேண்ணா. சரி okay, thank you.
Okay.
Lemon சாப்பாடுங்க சாப்பிட்றதுக்கு கொடுக்குறேங்க.
ஓ, சாப்பிட்றதுக்கு லெமன் சாப்பாடு.
இலை வச்சு தான் கொடுப்போங்க எல்லாத்துக்குமே.
ஓ, இலை வச்சு தான்.
ஆமாங்க.
இது பார்த்தீங்கன்னா 50 ரூபா சாப்பிட்றதா இருந்தாலும்.
ஆமாங்க.
ஃபுல்லாக போடுவீங்களாட்டுக்குதே.
ஆமாங்க.
இதே மாதிரி தான் மற்ற சாப்பாடு 50 ரூபாய்க்கு.
எல்லாத்துக்குமே அதே மாதிரி தாங்க.
ஓகேண்ணா. இதுக்கு எது காம்பினேஷன்?
கடலக்கொட்டை சட்னி, ஊறுகாய், பொரியல், ஆப் ஆப் சாப்பாடுங்க.
ஊறுகாய். ஓ, ஆஃப் ஆஃப்.
ஆ, கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அப்படி கட்டி கொடுத்துட்றோங்க.
என்னண்ணா? ஓ, கஸ்டமருக்கு கேட்குற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ புதினா.
ஆமாங்க. புதினாவும் தக்காளியும் கட்டுறோங்க.
ஓ, ஒரே நேரத்துல இப்படி கட்டிடுறீங்க.
ஆ, அவங்க எப்படி கேட்குறாங்களோ அப்படி கட்டி கொடுத்துட்றோங்க.
ஓ, தனித்தனியாக கேட்டாலும் தனியாகவும் கட்டி கொடுத்துட்றீங்க.
ஆ, கொடுத்துட்றோங்க.
சரி ஓகேண்ணா. நம்ம கடை பார்த்தீங்கன்னா வாரத்தில் எத்தனை நாள்ண்ணா இருக்கும்?
எல்லா நாளுமே இருக்குங்க.
வாரத்தில் 7 நாளுமே கிடைக்குங்களா?
ஆ
வாரத்தில் 7 நாளுமே இருக்கும்.
ஆ இருக்குங்க.
ஓகேண்ணா. அதாவது இப்போ காலையில் எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணுவீங்க?
காலையில் 8 மணிக்கு ஓப்பன் பண்ணிடுவோம்.
ஓ, 8 மணிக்கே ஓப்பன் பண்ணிடுவீங்க. இப்போ நைட் எத்தனை மணிக்குங்கண்ணா க்ளோசிங்?
ஆமாங்க. நைட்டு 11 வரலும் கடை இருக்குங்க.
11 மணி வரையும் கடை இருக்கு.
ஆமாங்க.
Super super super. ஓகேண்ணா. இப்போ காலையில் 12 மணிக்கு பார்த்தீங்கன்னா இதுமாரி வெரைட்டி ரைஸு, அதுக்கப்புறம் ஒயிட் சாப்பாடு சாப்பிட்லான்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் இந்த பணியாரம் எத்தனை மணிக்குண்ணா?
1 மணிக்கு ரெடி ஆயிருங்க.
ஓ, 1 மணிக்கு பணியாரம் ரெடி பண்ணிடுவீங்க.
ஆ ஆமாங்க.
சூப்பர் சூப்பர் தான். இங்கேயே கல் இருக்க மாட்டேங்குது.
ஆமாங்க.
நல்ல பெரிய பணியார கல்லாக தான் இருக்குது பாருங்க.
பணியாரம் எவ்வளோங்கண்ணா நம்ம கடையில்?
ஒன்று 6 ரூபாங்க. பிளேட் 30 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
Okay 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 okay. இன்னும் ரெடி பண்ணல, அடுத்தது ரெடி பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், மீன் குழம்பு, கால் குழம்பு, அது பணியாரத்துக்கும்.
ஓ, பணியாரத்துக்கு.
ஆ
அண்ணா எப்படி இருக்கு ரைஸு?
அண்ணா நல்லா இருக்குதுங்க, அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது.
புதினா ரைஸு நல்லா இருக்குங்களா? ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக இருக்க மாட்டேங்குதே.
ஆமாங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. இப்போ நீங்கள் எந்த ஊருங்கண்ணா போகணும்?
நான் போகிறதுங்களா? நான் சத்தீஸ்கர் போகணுங்க.
சத்தீஸ்கர் போகணும். சரி, நீ நம்ம சொந்த ஊருங்கண்ணா?
நம்ம சொந்த ஊர் பள்ளிப்பாளையம்.
ஓ, பள்ளிப்பாளையம் இங்கே தான், ஈரோடு பக்கத்தில் பள்ளிப்பாளையம். சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே. சரி, சாப்பிடுங்கண்ணா.
சரி.
அண்ணா நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா பீடா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க.
ஓகேண்ணா. பீடெல்லாம் எவ்வளோண்ணா ரேட்டு?
20 ரூபாங்க.
20 ரூபாய்க்கே பண்ணி கொடுத்துறீங்க.
ஆமாங்க.
எப்படிண்ணா பீடானா என்ன பீடா அது?
ஸ்வீட் பீடாங்க.
ஸ்வீட் பீடா தான்.
ஆ, ஸ்வீட் பீடாங்க.
ஸ்வீட் பீடா வந்து இப்போ சாப்பிட்டு அப்படியே ஹோட்டலும் இருக்கு, அப்படியே சாப்பிட்டு பீடாவும் வாங்கிக்கலாம்.
ஆ ஆ சாப்பிட்டும் போட்டு கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குதுங்க நம்மகிட்ட.
கூல் ட்ரிங்க்ஸும் இருக்கு.
ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா. இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம், இந்த திருவிழா அதுமாரிலாம் வந்து அதுக்கும் பீடா பண்ணி கொடுப்பீங்க.
ஆ, ஆர்டர் கொடுத்தாலும் பண்ணி கொடுப்போங்க. ஆ, பண்ணி கொடுப்போங்க.
சரி, ஓகே. உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பீடா ஏதாச்சும் வேணும்னா நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா பீடாவும் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ அவர் நம்பர் வந்து கீழே இருக்கு. ஸோ மறக்காம நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி எப்படி என்ன ரேட்டுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஆர்டர் கொடுக்கலாம். ஸோ ஓகேண்ணா. அடுத்தது என்னென்ன இருக்கு நம்ம கடையில் ஸ்பெஷல்?
ஸ்வீட் ஐட்டம் எல்லாமே இருக்குங்க.
ஓகேண்ணா.
கூல்ட்ரிங்க்ஸு, ஆ, தண்ணி பாட்டிலு.
கூல் ட்ரிங்க்ஸ் அதுவும் இருக்கு. ஓகேண்ணா. ஓகே. தண்ணி பாட்டில் இப்போ அந்த கல்யாணத்துக்கு தண்ணி பாட்டில் கேட்டாலும் அதுவும் ரெடி பண்ணி கொடுக்குறீங்க.
ஆ, அதுவும் கேட்டாலும் போட்டு கொடுத்துருவோம். ஆ
Super super. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சங்ககிரியிலேருந்து ஓமலூர் செல்லும் அந்த பைபாஸ் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஐயங்காட்டூர் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து நம்ம அண்ணன் கடை வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சாப்பாடும் இருக்குது, வெரைட்டி ரைஸு அதான் பார்த்துருப்பீங்க. ஆனால் என்னன்னா சாப்பாடு கட்டிட்டு இருப்பீங்க போல.
ஆ ஆமாங்க, இதுதான் 50 ரூபாங்க.
ஓ, இவ்வளோ சாப்பாடு 50 ரூபாய்ங்களா?
ஆ ஆமாங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா. எப்படிண்ணா ரன் ஆகிட்டு இருக்கு கடையெல்லாம்?
போயிட்டுருங்க. எல்லாம் பட்டறை ஏரியாங்க இது, ஒர்க் ஷாப் ஏரியா.
ஓகேண்ணா
எல்லாம் முக்கால்வாசி இங்கே தான், எல்லாமே ஓரளவுக்கு இங்கே தான் வந்து வாங்குவாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அதாவது கடை நம்ம கடைக்கு தான் வராங்கன்னு சொல்கிறீங்க.
ஆ ஆமாங்க.
பார்த்தீங்கன்னா சாப்பாடும் கிள்ளி வைக்காம அள்ளி வைப்பீங்களாட்டுக்குதே.
ஆமாங்க. என்ன சாப்பாடு வேணும்? புதினா சாப்பாடு இருக்குது.
என்னண்ணா கேட்குறாரு?
சாப்பாடு கேட்குறாருங்க.
சாப்பாடு என்ன சாப்பாடு?
ஒயிட் சாப்பாடுங்க.
ஓ, ஒயிட் சாப்பாடு. Okay okay okay. எத்தனை பார்சல்னா ஒன்றாண்ணா?
ஒன்று தாங்க.
Okay okay. பார்த்தீங்கன்னா இங்கே ஏற்கனவே ஒரு 2 பார்சல் கட்டியிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 3வது கட்டிட்டு இருக்காங்க. அங்கே கடைக்கிட்டையும் பாருங்க ஒருத்தர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் எந்த சைடு ஒருத்தர் இங்கே பாருங்க, என்கிட்டயும் வந்துக்கிட்டே இருப்பாங்க போல ஏட்டுக்கிற.
ஆமாங்க.
அதான் இங்கே ஒரு அண்ணா வந்திருக்காரு.
ஆ இருக்குதுங்க. தக்காளிங்களா? கோபால் உனக்கு என்ன வேணும்? வேற என்ன வேணும்?
சாப்பாடு தயிர் சாப்பாடு, ஒரு தக்காளி
2 சாப்பாடு, தக்காளி சாப்பாடுங்க,
நான் அடுத்தது என்னென்ன கட்டுறீங்க?
தயிர் சாப்பாடுங்க.
ஓ, தயிர் சாப்பாடு. பாருங்க, தயிர் சாப்பாடு வந்து கட்டிட்டு இருக்காரு. இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் வந்து 50 ரூபாய்க்கு வந்து அண்ணன் கொடுக்குறாரு.
சட்னிங்க,
தயிர் சாப்பாடுக்கு சட்னி.
கடலக்கொட்டை சட்னி.
ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சட்னி வருமாண்ணா?
ஆ, புதினா சட்னி, கடலக்கொட்டை சட்னி, தேங்காய் சட்னி.
ஓகே, தேங்காய் சட்னி. பார்த்தீங்கன்னா வாரம் 7 நாளுமே நம்ம கடை வந்து இருக்கு. ஸோ மறக்காம இங்கே சங்ககிரி சைடு வந்தீங்கன்னா நம்ம அண்ணன் கடையை விசிட் பண்ணி பாருங்க. சாப்பிட்டு எப்படி இருக்கு டேஸ்ட் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ணா கட்டி கொடுத்துட்டீங்க போல.
ஆ, கொடுத்தாச்சுங்க.
சரிண்ணா சரிண்ணா. இப்போ அடுத்தது புதினா சாப்பாடு கட்டிட்டு இருக்கீங்களா?
புதினா சாப்பாடுங்க. ஆமாங்க, சாப்பிட்றதுக்குங்க.
ஓ, சாப்பிட்றதுக்கு உள்ள இருக்காரு.
ஆமாங்க.
நைட் எத்தனை மணி வரைக்கும் நம்ம கடை இருக்கும்?
நைட்டு 11 இருக்குங்க.
11 வரைக்கும் இருக்கும்.
ஆமாங்க.
இப்போல்லாம் இந்த ஐயப்பன் கோயில் சீசன் அப்படிங்கிறதுனால நீட்டாக வந்து சாப்பிட்டு போகிறாங்க. ப்ரோ சாப்பிட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்ட்டு டேஸ்ட்டு. ப்ரோ சாப்பிட்டுட்டு இருப்பீங்க போல, எப்படி இருக்குங்க ப்ரோ?
ஆ, நல்லா இருக்குங்க.
நீங்கள் சாப்பிட்டது வந்து என்ன ரைஸு?
புதினா சாதம்.
புதினா சாதம். சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்லா இருக்குங்களா?
ம், நல்லா இருக்குங்க.
அண்ணா ரேட் எவ்வளோ சொல்கிறாங்க?
ஆ, ரேட்டு இன்னும் எதுவும் கேட்கல.
கேட்கல. சரி ஓகே. 50 ரூபா தானா? 50 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா எப்படி அளவு கம்மியாக இருக்குங்களா இல்லை அதிகமாக இருக்குங்களா?
அதிகமாகவே இருக்குது.
அதிகமாகவே இருக்குது. சரி ஓகேண்ணா. சரி ஓகே, நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள் எந்த ஊருங்கண்ணா?
ஆ, சங்ககிரி தாங்க.
ஓ, சங்ககிரி தான். சரி ஓகே, சூப்பர் சூப்பர். சரி ஓகேண்ணா.
ஆ, சரி.
அண்ணா அந்த கல்மீன் சொன்னீங்களா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ஆமாங்க, இப்போ தாங்க வந்தது.
ஓகே. ஓ, இந்த மீனை தான் ரெடி பண்ணி கொடுப்பீங்க.
ஆமாங்க, இப்போ தான் வந்து க்ளீன் பண்ணுங்க, கழுவணுங்க.
ஓகேண்ணா. கல்மீன் இது எத்தனை மணிக்குண்ணா ரெடி பண்ணுவீங்க?
4 மணி 4:30 மணிக்கு ரெடி ஆயிருங்க.
ஓ, 4 மணிக்கு வந்தாவே நம்ம கடையில் வந்து நின்று சாப்பிட்லாம்.
ஆ, ஆயிருங்க.
ஓகேண்ணா ஓகே.
ரேட்டு 30 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்க.
ஸ்டார்டிங் 30 ரூபாயிலேருந்து சைஸ் பொறுத்து 30 ரூபா.
ஆ, சைஸ் பொறுத்த மாதிரி ரேட்டுங்க.
ஒரு 30 ரூபா இருந்தாவே நம்ம அந்த சாப்பிடலாம் நம்ம கடையில்.
ஆ, ஆமாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. சரி, நம்ம 4 மணிக்கு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
ம், சரி சரி.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா நம்ம பேருங்கண்ணா?
மணிகண்டண்ணா.
மணிகண்டன். ஓகேண்ணா. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ என்னென்ன ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
ஆட்டுக்கால் சூப்புண்ணா.
ஓ, ஆட்டுக்கால் சூப்பு. அப்புறங்கண்ணா?
ஆட்டுக்கால் சூப்பு நல்லா இருக்குண்ணா. சிக்கன் ரைஸ் சாப்பிட்றோம்.
ஓ, சிக்கன் ரைஸ் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. அப்படியே ஆட்டுக்கால் சூப்பும். ஓகேண்ணா. எப்படி இருக்குது டேஸ்ட்லாம்?
சூப்பராக இருக்குண்ணா.
சரி, சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க போல்.
நான் சாப்பிட்டு முடிச்சிட்டுண்ணா.
சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க. இப்போ நல்லா இருக்கு.
நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குண்ணா.
இப்போ 3 பேரும் பார்த்தீங்கன்னா சேம் அதே தான் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. ஓகே, சிக்கன் ரைஸும் அதுக்கப்புறம் ஆட்டுக்கால் சூப்பும். அந்த அண்ணன் சாப்பிட்டே முடிச்சிட்டாரு போல. சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. எப்படிண்ணா இருக்கு டேஸ்ட்? பரவாயில்லைங்களா இல்லை?
சூப்பராக இருக்குண்ணா.
ஆ, நல்லா இருக்கு
ஆட்டுக்கால் சூப்பு சிக்கன் ரைஸ் சூப்பராக இருக்கும்.
காம்பினேஷன். ம் சரி okay bro, thank you thank you thank you. அண்ணா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பணியாரம் சுட்டுக்கிட்டு இருக்கிறேங்க.
பணியாரம் சுட்டு மாவு ஊற்றுல போல, வெறும் எண்ணெய் மட்டும் தான் போட்டுட்டு இருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க. இப்போ கல் சூடாகிட்டு இருக்குதுங்க.
ஓகேண்ணா. நம்ம கடைக்கு எத்தனை மணிக்கு வந்தா பணியாரம் சாப்பிட்லாம்?
மதியம் 1 மணிலேருந்தே இருக்குங்க.
ஓ, 1 மணிலேருந்தே போட்டுட்டு இருக்கீங்க.
ஆ, ஆமாங்க.
ஓகேண்ணா. இப்போண்ணா இங்கே என்ன பெரிய கல்லா இருக்கே?
இது கல் மீனுங்க.
ஓ, கல் மீன் ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க
இங்கே அதில் இருக்குங்களா மீன்?
ஆமாங்க.
பயங்கரமாக இருக்குண்ணா. ரேட் எவ்வளோ?
இதெல்லாம் 50 ரூபாங்க.
ஓ, 50 ரூபா மீனும் இருக்கு.
ஆமாங்க.
ஸ்டார்டிங்னா 30லேருந்தே இருக்குங்களா?
30ங்க. ஆமாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா, அப்படியே எடுத்து வைங்கண்ணா.
இதெல்லாம் 60 ரூபாங்க.
ஓ, இது 60ங்களா?
ஆமாங்க.
சைஸு பொறுத்து.
சைஸு பொறுத்து ரேட்டுங்க.
பெரிய சைஸாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு.
இதெல்லாம் 30 ரூபாங்க.
ஓ, இது 30.
ஆமாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
இதெல்லாம் 50ங்க.
ஓ, இது 50.
ஆ.
அண்ணா, நம்ம கடைக்கு எத்தனை மணிக்கு வந்தோம்னா மீன் சாப்பிட்லாம்? அதாவது அண்ணா 5 மணி.
5 மணி ஆயிருங்க. 5 மணி ஆயிருங்க.
5 மணிக்கெலாம் 40 ரூபா.
இந்த இதெல்லாம் 40 ரூபாங்க.
சும்மா ஃபுட்டாக ஃபுல்லாக வச்சுருப்பீங்களாட்டுது.
ஆமாங்க.
பக்கெட் ஃபுல்லாக இருக்கு.
ஆமாங்க.
மசாலா வாசம் அப்படியே தூ. அப்போ கல் மீன் ரெடி பண்ணிட்டீங்க போல.
ஆமாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இதை அப்படியே கல்லில் போட்டு ஹீட் பண்ண வேண்டியது தான்.
ஆமாங்க.
இப்போ நம்ம சங்ககிரியில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் நம்ம கடை எங்கெங்கண்ணா இருக்கு?
கொங்கனாபுரம் ரோட்லைங்க, ஐயன்காட்டூர் பஸ் ஸ்டாப்புக்கிட்டே இருக்குதுங்க.
அப்படியே ஐயங்காட்டு இருக்கு. அப்படியே பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்லேயே பஸ் ஸ்டாப்பு தான்.
ஆமாங்க, நம்ம கடையே பஸ் ஸ்டாப் தாங்க. ஆமாங்க.
Super super. கல் மீன் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. பார்த்தீங்கன்னா அண்ணன் ஸ்டார்டிங் ரேட்டு சொல்லியிருப்பாரு. 30 ரூபாயிலேருந்தே பார்த்தீங்கன்னா மீன் வந்து கிடச்சிட்டு இருக்கு. பார்க்கவே பயங்கரமா இருக்கு பாருங்க. அப்படியே சுத்தி அப்படியே வச்சிடுறதானா ரெடி பண்றது?
ஆமாங்க. சென்டரில் வர ஹீட்டில் தான் அப்படியே சைடில் வேவுங்க.
வேவும். அந்த கீட்டில் வெரைட்டி ரைஸும் இருக்கு நம்ம கிட்ட.
ஆமாங்க.
மதியானம் வந்தா 12 மணிக்கு வந்தால் வெரைட்டி ரைஸ் இருக்கு.
ஆமாம், மதியானம் தான் ஒயிட் ரைஸ் இருக்குங்க.
அப்படியே மீனும் ரெடி பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாங்க.
சூப்பர்ண்ணா, பார்க்க பயங்கரமா இருக்கு பாருங்க. அது இல்லாமல் மதியானம் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு மீன் குழம்பு எவ்வளோ சொன்னீங்க ரேட்டு?
மீன் வந்து 30 ரூபாங்க.
ஓகே,
சாப்பாடு 50 ரூபா, 80 ரூபா.
80 ரூபா குழம்பு எல்லாம் சேர்த்து.
ஆ ஆமாங்க, அன்லிமிட்டெடு.
அன்லிமிட்டெட் சாப்பாடு, அன்லிமிட்டெடு.
ஆமாங்க.
மதியம் சொல்லவே நினைக்கிறேன், இப்போ தான் சொல்கிறீங்க. அப்படியே சுற்றியும் பார்த்தீங்கன்னா மீன் அப்படியே அழகாக வச்சிருக்காரு பாருங்க எந்த அளவு இருக்குன்ட்டு. ஆனால் மீன்லாம் எங்கண்ணா?
பூலாம்பட்டிங்க. ஆற்று மீன், ஆற்று மீனுங்க, ஆற்று மீனுங்க.
பூலாம்பட்டி, அது குட்டி கேரளா, குட்டி கேரளாவில் போய் பிடிச்சிட்டு வர்றது.
ஆமாங்க. டெய்லியும் போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க.
டெய்லியும் வாங்கிட்டு வந்துடுறது.
ஆமாங்க.
இது நல்லா பெரிய பீஸாக இருக்க மாட்டேங்குதா.
ஆமாங்க. அதெல்லாம் 60 ரூபாங்க.
60 ரூபா பீஸு. 30 ரூபாயிலேருந்து 60 ரூபா வரைக்கும்
ஆமாங்க. ஆமாங்க.
பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் சொன்னாலும் அங்கே பாருங்க பஸ் நிற்கிது பாருங்க. இந்த பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம கடை வந்து A1 hotel, பீடா ஸ்டால் இருக்கு, கல்மீன் கடை எல்லாமே பார்த்தீங்கன்னா A to Z ஒரே இடத்துல. உங்களுக்கு பஸ்ஸை பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்குங்க பாருங்க. திருச்செங்கோடு பஸ்ஸு, சங்ககிரி, கொங்கனாபுரம்.
எவ்வளோ நேரம் நான் வேகணும்?
ஒரு 10 நிமிஷம் வேணுங்க.
ஒரு 10 நிமிஷம் அப்படியே. ஆ
ஆமாங்க. எண்ணெய் பியூர் செக்கெண்ணெய்ங்க.
என்னங்கண்ணா?
பியூர் செக்கெண்ணெய்.
ஓ, செக்கெண்ணெய்.
ஆமாம், கல்லெண்ணெய்.
ஓ, இங்கே பாருங்க அப்படியே எந்த அளவுக்கு பாருங்க. இதுதான் டேஸ்ட் கூட்டுறதாண்ணா?
ஆமாங்க. எவ்வளோ எண்ணெய் விட்டாலும் சென்டருக்கு வந்துடுங்க. வேணுங்கிற அளவுக்கு தான் மீன் எடுத்துக்கும்.
ஓ, மற்றதெல்லாம் சென்டர் வந்துருது பாருங்க எண்ணெய்.
ஆமாங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அந்த செக்கெண்ணெய் வாசமே அடிக்குது.
ஆமாங்க.
ஏங்க நான் வீடியோக்கோசரம் சொல்ல, நீங்க இந்த இடத்துல வந்து நின்னாவே உங்களுக்கு தெரியும். அந்த நடுவில் பாருங்க எண்ணெய் வந்து அப்படியே வந்துருது. அப்பா
எண்ணெய்.
இந்தாங்க நம்ம அண்ணன் கடை. மதியானம் வந்தால் சாப்பிட்லாம், என்ன நேரம் வந்தீங்கன்னா மீன் வந்து சாப்பிட்லாம். ஏன்னா அந்த எண்ணெயே எடுத்துட்டு வருவீங்களாட்டுக்குதே.
ஆமாங்க.
இங்க ஆட்டுற இடத்துல இருந்து எடுத்துட்டு வந்துடுறது.
ஆமாங்க. தங்காயிரம் லட்சம் மில்லில் ஆட்டுறாங்க.
ஓ, தங்காயூர்ல.
ஆமாங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. வாங்க, திருப்பி போடணுமா? வாங்க, இன்னும் டைம் ஆகுமா?
டைம் ஆகும்.
ஆ சொல்லுங்கண்ணா. அண்ணா, நம்ம கடையில் என்னென்ன கிடைக்கும்?
மத்தியான டைமில் வெரைட்டி ரைஸுங்க, சாப்பாடு,
ஆ
சாம்பார் ரசத்தோட, மீன் குழம்பு, கால் குழம்பு, எக் ரைஸு, கல் மீன், பணியாரம்
ஓகே. ஆ ஓகே. A to Z எல்லாமே கிடைக்குது.
எல்லாமே கிடைக்குங்க.
சூப்பர்ண்ணா.
மீன் வந்து 5 மணிக்கு ரெடி ஆயிரும்.
5 மணிக்கே ரெடி ஆயிரும்.
பணியாரம் 1 மணிக்கு ரெடி ஆகும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அப்படியே போங்க.
சாப்பாடு 12 மணிக்கு ரெடி ஆயிரும்.
சரிண்ணா அண்ணா. சரி, சங்ககிரி மக்கள் பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்குவாங்க. ரொம்ப கம்மி ரேட்லேயே அண்ணன் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. கம்மி ரேட்டுன்னு சொல்கிறதோட அளவும் ரேட்டும் கரெக்டு, அளவும் பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் கொடுத்துட்டு இருக்காரு. சரி, இதே போன்ற வீடியோவில் நாம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய்ண்ணா.
பாய்ங்க.